அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 கல்வி உளவியல் வினாக்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். முந்தைய ஆண்டு தேர்வு வினாக்களில் கேட்கப்பட்ட வினாக்களும் அதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அளிக்கப்பட்ட பதில்களும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இந்த தேர்வு 2023 பிப்ரவரி 13ஆம் தேதி நடந்தது. காலை தேர்வு, மதிய தேர்வு இரண்டிலும் உள்ள சைக்காலஜி கொஷின்ஸ். டெய்லர் அவர்களின் கூற்றுப்படி அறிவுரை பகர்தலின் குறிக்கோள் முடிவெடுத்தல். According to Taylor, the goal of counseling is decision making. ஆக்கச்சோதனையில் கீழ்கண்ட எதற்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது? புதுமையானதும் வளைந்து கொடுக்கும் தன்மை உண்மைத்துவமும் கொண்டதற்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. In creative test, more weightage have been given to what? Novelty, flexibility, originality. ஒரு முக்கிய தற்காப்பு நுட்ப முறை என்பது காரணம் கற்பித்தல். One of the important defense mechanism is rationalization. நினைவுகள் மற்றும் நினைவு செயல்கள் ஆகியவை நனவிலி நிலையாகும் என்பது உள்ளான நினைவு. நினைவுகள் மற்றும் நினைவு செயல்கள் ஆகியவை நனவிலி நிலையாகும் என்பது உள்ளான நினைவு. Memories and memory processes that are unconscious refers to implicit memory. செயலுக்கு முற்பட்ட நிலை என்பது பியாஜேயின் அறிவுத்திறன் வளர்ச்சி நிலைகளில் எந்த வயதினருக்கு உட்பட்டது? 2 முதல் 7 வயது வரை. Pre-operational stage is one of the important stages of Piaget cognitive development between 2 to 7. உடல்சார் இயக்கம், இடப்பெயர்வு, முகபாவனை மாற்றம் ஆகியவை கீழ்கண்ட எவற்றுடன் தொடர்புடையது? மன எழுச்சிகள். Bodily posture, movement and facial expression are related to emotions. பிரதிபலிப்பு கோட்பாட்டில் பயிற்சி சோதனையை நடத்தியவர் யார்? Jude. Who had conducted the experiment of training in the theory of reflection? Jude. அறிவியல் முறை ஆராய்ச்சியில் ஆராய்ச்சியாளர் எந்த படிநிலையில் பொருத்தமான வடிவத்தை தேர்வு செய்கிறார்? மூன்றாம் படிநிலை. In which step the researcher will select an appropriate design in scientific method of research? Third step.
நேர்காணல் நுட்பத்தின் டேஷ் மிக முக்கிய பகுதியாகும். நடத்தை நுட்பங்கள், behavioural techniques. Interview technique is the most important part of behavioural techniques. பின் வருவனவற்றுள் எது பரிசோதனை திட்ட அமைப்பு அல்ல? நெறிமுறை குழு திட்ட அமைப்பு. Which of the following is not an experimental design? Normative group design. அப்போ மீதி மூணும் பரிசோதனை திட்ட அமைப்பாக இருக்குது, அதை பார்த்துக்கணும். பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் சிந்தித்தல் மற்றும் காரணப்படுத்துதலை சார்ந்தது. Problem solving ability depends upon the thinking and reasoning. ஊக்கம் மிகுந்த ஒரு சிறு குழு நடத்தைக்கான ஆய்விற்கு தனது நேரத்தை அதிகமாக ஒப்படைத்தவர் Kurt Lewin. Kurt Lewin. Kurt Lewin, who devoted much of his time to study dynamics of small group behavior. Kurt Lewin. கல்வி நிகழ்ச்சிகளில் தனியாகவோ அல்லது கூட்டாகவோ பங்கேற்கும் மாணவர்களுக்கு என்ன பெயர்? The students who individually or collectively participate in the educational program is termed as educand. Educand. ஆரம்ப நடுநிலைப்பள்ளி ஆண்டுகளில் குழந்தைகள் உத்திகளை பயன்படுத்தி கருத்தில் உறுதியாயிருத்தல் மற்றும் செயல்பாடுகளில் முன்னேற்றம் காண்பர் என கூறியவர் Miller. In the mid elementary school years, children use strategies consistently and improves performance, said by Miller. நாம் ஏற்கனவே கற்றவை தற்போது கற்றலில் உள்ள மீட்டறிதலுக்கு தடை ஏற்படுத்தினால் அது முன்னோக்கு தடை. What we have already learned interferes with the recall of what we learn now is called proactive inhibition. ஃப்ராய்டின் கூற்றுப்படி இரண்டு முக்கிய இயல்புகள் மனித நடத்தைக்கு அடிப்படை என தன்னுடைய ஊக்குவித்தல் கொள்கையில் கூறுகிறார். வாழ்வு, இறப்பு. According to Freud, two main instincts dash for all human behavior in his motivation theory, the life and the death. Dash ஆனது மொழி குறித்த அறிதலான முன்னிகைச் சொல் குறித்த அறிவு மற்றும் ஒரு மொழியின் ஒலிகள் பற்றி விவாதிக்கும் திறனை குறிக்கும். Dash represents knowledge about language such as knowing what a preposition is or being able to discuss the sounds of a language.
மீள்மொழிசார் விழிப்புணர்வு, மெட்டாலிங்குவிஸ்டிக் அவேர்னஸ். பின்வரும் மன எழுச்சி வளர்ச்சி நிலைகளில் எந்த ஒரு பருவம் நிலைத்த காலம் என அழைக்கப்படுகிறது? குழந்தை பருவம். Which one of the following stages of emotional development is called latency period? Childhood. குழந்தைகள் இந்த காலங்களில் நேர்மறை மன எழுச்சியை பெறுகிறார்கள். 10 டு 12 மாதங்கள். Infants get the positive emotions during the period of 10 to 12 months. அறிவுசார் நடத்தையின் வெளிப்பாடு அதன் வேகம் மற்றும் தீர்க்கத்தை டேஷ் சோதனை வெளிப்படுத்தும். நுண்ணறிவு. In dash test, the speed and accuracy of the cognitive behavior is emphasized. Intelligence. ஃப்ராய்டின் கோட்பாட்டின் அடிப்படையில் நிலை உளவியல் வளர்ச்சி டேஷ் கட்டத்தில் மகிழ்ச்சி வாயின் மையப்பகுதியில் உள்ளது. சுவைத்தல் நிலை. In dash stage the pleasure is centered in the region of the mouth. Based on Freud's theory, the stage of psychosexual development, oral. தொழிற்சார் வழிகாட்டல் சங்கம் அமைந்துள்ள இடம் America. The Vocational Guidance Association is situated at USA. விளைவு பற்றிய அறிவு வழிவகுப்பது மேம்படும் கற்றல். Knowledge of results leads to promoting learning. சார்நிலை மாறியை டேஷ் மாறி எனவும் அறியலாம். துலங்கல் மாறி. Dependent variable is also known as a response variable. மெய்நிலை கூறு என்பது ஒரு மனிதனின் உணர்ச்சி சார்ந்த நிலையினை அல்லது நீடித்துழைக்கும் அமைப்பு முறை என்று கூறியவர் Eysenck. Temperament denotes a person's stable or enduring organization of affective behavior is opinioned by Eysenck. பின்வருவனவற்றுள் எந்த ஒரு வளர்ச்சி நிலை 6 முதல் 12 ஆண்டுகள் வரையிலான காலகட்டத்திற்குள் வருகின்றது? பின்குழந்தை பருவம். Which one of the following development stages comes under the duration of years between 6 to 12? Later childhood. கற்பனை இதை பொறுத்தது. கடந்த கால அனுபவம் மற்றும் கண்டுணர்தல். Imagination depends on past experience, perception. நினைவுபடுத்துதல் என்பது டேஷ் முறையில் அறிவை தேடுதல். செயல்மிகு முறையில். Remembering is active process of mental search.
கவனத்தின் உள்ளடங்கிய மூன்று காரணிகள்: பொருளை தேர்ந்தெடுத்தல், ஆயத்த நிலை, ஊக்கம். Which three things are included in attention? Selection of objects, readiness, motivation. Eysenck கூற்றுப்படி உளப்பாங்கு என்பது எதை குறிக்கிறது? மன எழுச்சி. According to Eysenck, temperament denotes emotions. உயிர் முதல் புணர்ச்சியை, ஓ சாரி, தமிழ். யாரால் கற்பிக்கப்பட வேண்டும் என்பது டேஷில் அடங்காது. வெகுமதிகள் மற்றும் தண்டனையின் பங்கு அதில் அடங்காது. By whom is the learner to be taught does not include role of rewards and punishment. கீழ்கண்டவர்களில் ஆளுமையை நான்கு அகமுகம், புறமுகம், நரம்பு நோய்த்தன்மை, உளத்தடுமாற்றத்தன்மை நான்கு வகையாக ஆளுமையை வகைப்படுத்தியவர் யார்? எய்சன்க். அந்த நாலு வகையும் இதிலே கொடுத்துட்டாங்க. அகமுகம், புறமுகம், நரம்பு நோய்த்தன்மை, உளத்தடுமாற்றத்தன்மைன்னு கொடுத்துட்டாங்க. Who classified distinct types of personality such as introversion, introversion, neuroticism, psychoticism? Eysenck. Dash என்பது தூய தனிநிலை உளவியலின் பிரிவுகளுள் ஒன்று. புவி உளவியல். Dash is one of the branch of pure psychology. Geo psychology. உடல் வளர்ச்சி முறை மற்றும் அதை சார்ந்த அறிவானது ஆசிரியர்களுக்கு எதை திட்டமிட உதவுகிறது? The knowledge of the process of the physical growth and development may help the teachers in planning கலைத்திட்டம் மற்றும் கலைத்திட்ட இணைச்செயல், கரிக்குலர், கோ கரிக்குலர் எக்ஸ்பீரியன்ஸ். உணர்வு நிலை, முன் உணர்வு நிலை மற்றும் உணர்வற்ற நிலை ஆகிய மூன்று மனம் சார்ந்த செயல்பாடுகளின் கோட்பாட்டை எவ்வாறு அழைக்கிறோம்? ஃப்ராய்டு கோட்பாடு. Conscious, foreconscious, unconscious are our three mental activities. This theory is called Freud theory. கீழ்கண்ட எந்த மாறியானது தூண்டல் மாறி அல்லது உள்ளீடு மாறி என அழைக்கப்படுகிறது? சார்பிலா, independent variable. The variable also known as stimulus variable or input variable is independent variable. கவனக்குறைவு என்பது தொடர்பற்ற தூண்டுதலுக்கு கவனம் செலுத்துதல். Distraction refers to attention to irrelevant stimulus.
ஒரு மகிழுந்து ஓட்டுநர் போக்குவரத்து சதுக்கத்திலுள்ள சிவப்பு சைகையை காணும்போது மகிழுந்துவை நிறுத்துவதில் எந்த கற்றல் கோட்பாடு இயங்குகிறது? பழைமையாக்க நிலைநிறுத்தம். Which theory of learning seems to operate in the driver of a car who stops the car when he sees a red signal in a traffic square? Classical conditioning. தனியாள் நடத்தைகள் பல்வேறு உளவியல் நிலைகளை தாங்கி வரும் மற்றும் ஒரு குழுவை கையாளும் ஒருமித்த விசையானது குழு இயக்கவியல். The behavior of the individuals rests on a different psych level and is governed by an unique force operating in the group is known as group dynamics. புதிதாக பிறந்த குழந்தையானது இந்த மூன்று அடிப்படை மன எழுச்சிகளை வெளிக்காட்டும் என வாட்சன் நம்பினார். அது எது எது? பயம், அன்பு, கோபம். Watson believed that a newborn infant has three fundamental emotions: fear, love, anger. கீழ்காணும் ஏதேனும் ஒரு சூத்திரம் வளர்ச்சி அடைவை அளவிடுகிறது. Growth of attainment is measured by any one of the following formula: EA by CA into 100. Growth of attainment is measured by any one of the following formula: EA by CA into 100. EAன்றது educational age, CAன்றது chronological age. கீழ்கண்டவற்றுள் ஒன்றை வளர்ப்பதன் மூலமாக மன எழுச்சி நுண்ணறிவை அடையலாம். Both cognitive and affective skills. Emotional intelligence can be achieved by developing one of the following: cognitive, affective skills. தமிழில் அறிவுசார், எழுச்சிசார் திறன்கள். சமுதாய மேம்பாடு என்பதன் பொருள் சமுதாய உதவிகளால் முதிர்ச்சி அடைவதாகும். Social development means the attaining of maturity in social relationship, said by Hurlock. Dash என்பது மனநலவியலின் நோக்கம் அல்ல. ஒத்துப்போகும் இயல்பு. Dash is not an objective of mental hygiene. Accommodative. நடைமுறை வாழ்க்கையில் டேஷ் வகை நுண்ணறிவு உளநோய் மருத்துவரிடம் மிகவும் காணப்படுகிறது. சமூக உறவுகள் தொடர்பான நுண்ணறிவு. In practical life, interpersonal type of intelligence is most visible among psychotherapists.
டேஷ் என்பது தனிப்பட்ட மற்றும் ஒப்பீட்டளவில் நிலையான நடத்தை, எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை குறிக்கிறது. பர்சனாலிட்டி, ஆளுமை. Dash refers to individuals' unique and relatively stable patterns of behavior, thoughts and feelings. Personality. நுண்ணறிவு மற்றும் ஆக்கமுடைமைக்கான அடிப்படைகளாவன குவிய சிந்தனை மற்றும் விரிவாக்க சிந்தனை. Convergent, divergent thinking. The basis for intelligence and creativity is convergent, divergent thinking. பயன்வழி கற்பனை இவ்வகையினை சார்ந்தது. ஆக்க கற்பனை. Pragmatic imagination is a type of productive imagination. உள்ளுணர்வு கோட்பாட்டை ஆதரித்த உளவியலாளர் Alfred Adler. The psychologist who supported the instinctive theory was Alfred Adler. மறத்தல் வளைகோட்டில் மறத்தல் வீதமானது குறைந்து கொண்டே செல்கிறது. In the curve of forgetting, rate of forgetting goes on decreasing. கல்வி உளவியல் என்பது உளவியலின் ஒரு பிரிவு. அது கற்றல் மற்றும் கற்பித்தலை கையாளுகிறது. According to dash, educational psychology is that branch of psychology which deals with teaching and learning. The point said by Charles E. Skinner. தலைமை பயிற்சியை டேஷ் தொடர்பு வலியுறுத்துகிறது. ஹியூமன், மனித தொடர்பு. Human relationships should be emphasized in leadership training. சம வயது ஒத்த வயது பருவம் என அழைக்கப்படுவது குழந்தை பருவம். Which period is called as young age? Childhood. குமரப்பருவம் வரும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. முன்னாடி இது படித்த மாதிரி இருக்குது. குமரப்பருவம் தான் வரும்னு நினைக்கிறேன், ஒத்த வயது பருவம். ஆசிரியர்களின் மனநலத்தை மேலாண்மை செய்வது நேர்மறை மனப்பான்மை. Mental health of teachers can be maintained by positive attitude. கீழ்கண்ட குறைபாட்டால் குழந்தை பொருட்களையும் அதன் அர்த்தங்களையும் வேறுபடுத்த முடிவதில்லை. உணர்வு கண்டுணர்வு. The child cannot discriminate the things and their meanings due to lack of sensation perception. கணித பாடத்தில் சிறந்து விளங்கும் மாணவன் வேதியியல் பாடத்தில் பின்தங்கி இருப்பது எதிர்மறை மாற்றம். A brilliant student in maths lagging behind in chemistry is an example of negative transfer.
மாணவர்கள் போராட்டத்தின் போது மாணவர்களால் தீயிடப்பட்ட கடையின் உரிமையாளர் ஒட்டுமொத்த மாணவர்களையும் எதிர்மறை எண்ணத்துடனே நினைப்பது எதற்கு உதாரணம்? அதிர்ச்சியான உணர்ச்சியாற்றலான அனுபவங்கள். A shopkeeper whose shop has been burned down by the striking students may develop intensely negative towards all students is an example for trauma of traumatic experiences. பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று குமர பருவத்தின் வளர்ச்சிசார் செயல் அல்ல? Which one of the following is not a developmental task of adolescence? பொருளாதார சுதந்திரத்திலிருந்து விலக விரும்புதல். அது குமர பருவத்தின் வளர்ச்சிசார் செயல் அல்ல. Desiring evasive of economic independence. ஒரு மாணவனின் கவனம் வகுப்பிலிருந்து மாறி வகுப்பறைக்கு வெளியே போவது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Fluctuation. When a student's attention is shifted from class to outside the classroom is called fluctuation. அலைபடுதல். நம் உடம்பை சமநிலையில் வைத்துக்கொள்ள தேவையானவை யாவை? உடம்பு, மனது, சமுதாய தேவைகள். What are the things required to maintain human body? Physical, mental, social needs. இத்துடன் 13ஆம் தேதி நடந்த தேர்வின் உளவியல் வினாக்கள் நிறைவடைந்தது. இன்னும் 10ஆம் தேதி, 14ஆம் தேதி இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.